மாலாங்கனே இங்கு யான் வந்த காரணம் நீலாங்க மேனியன் நேரிழையாளொடு மூலாங்கமாக மொழிந்த திருக்கூத்தின் சீலாங்க வேதத்தை செப்ப வந்தேனே. நந்தி எம்பெருமானிடம் திருமூலருடன் வேதம் கற்றவர்கள் எழுவர் என்று 69வது பாடலில் கூறப்பட்டது. இவ்வுலகில் எண்ணில் பல கோடி யுகம் இருந்த காரணத்தை இந்திரனே கேள் என்று அமைந்தது 75வது பாடல். இந்த பாடல் மாலாங்கனே நான் இந்த பூவுலகில் வந்திருந்த காரணம் என்ன தெரியுமா என கேட்டு திருமூலர் கூறுகிறார். நான் இவ்வுலகுக்கு வந்த காரணம் நீல வண்ண நேரிழையாள் சக்தியுடன் உலகத் தோற்றத்திற்கு மூல காரணமாம் ஆனந்த நடனத்தின் அரும்பொருளாய் வந்த ஞான வேதத்தை சொல்வதற்காகத்தான். நீலாங்கம் நீல நிறம், நேரிழை அழகிய ஆபரணம், மூலாங்க மூல அங்கம் உலகத் தோற்றத்தின் மூலம், சீலாங்கம் சீலங்க ஒழுக்கத்தையே உவப்பாக கொண்ட.